தமிழகத்தில் ஆளும் கட்சியான திமுகவை விமர்சனம் செய்யும் விமர்சகர்கள் பலர் தற்போது annamalai யை கடுமையாக விமர்சனம் செய்து வருவது பாஜகவை சேர்ந்தவர்களை மட்டுமல்ல, அதிமுக தொண்டர்களையும் கடுமையாக சோர்வடைய செய்திருக்கிறது. annamalai தெளிவாக தன் கட்சிக்கு கட்டுப்படுவேன், தலைமை என்ன முடிவு எடுக்கிறதோ அதை செய்வதே என்னுடைய கடமை எனவும், தலைமை EdappadiPalaniswami அவர்களை முதல்வர் வேட்பாளராக அறிவித்திருப்பதால் நிச்சயம் அவர்தான் முதல்வர் வேட்பாளர் எனவும் கூறிவிட்டார். இருப்பினும் கடந்த ஒரு வாரமாக annamalai குறித்தான் பாஜகவை சேர்ந்த சிலர் அதிமுக பாஜக கூட்டணியை உடைக்க பார்ப்பதாக விமர்சனம் செய்தனர். ஆனால் இவை அனைத்தும் annamalai தனியார் ஊடகம் கோவையில் நடத்திய நிகழ்ச்சியில் தெளிவாக உணர்த்திவிட்டார். இது ஒருபுறம் இருக்க, savukkushankar, Maridhas மற்றும் கேமரா புகழ் Kalyanaraman போன்றோர் திடீர் என annamalai பல கோடி மதிப்புள்ள சொத்து வாங்கிவிட்டார் என கடுமையாக விமர்சனம் செய்து அதை சமூக வலைதளங்களில் வெளியிட்டு வந்தனர். இந்த சூழலில்தான் annamalai 2 பக்க அறிக்கை தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் கொடுத்தார். அதில் நான் நிலம் வாங்கியது உண்மைதான், அது நானும் எனது மனைவியும் சேர்த்திருந்த சேமிப்பு மற்றும் கடன் பெற்று வாங்கியிருக்கிறோம் என குறிப்பிட்டு விமர்சனம் செய்தவர்களை ஒரே பதிலில் வாயடைக்க வைத்தார். இவை ஒருபுறம் என்றால் ஏன் annamalai யை திடீர் என இவர்கள் கார்னர் செய்ய வேண்டும் என்ற கேள்வி எழுந்த நிலையில் அதற்கு பின்னணியில் இருக்கும் பதில் அதிரச் செய்கிறது. அதிமுகவை சேர்ந்த கொங்கு மண்டலத்தை சேர்ந்த அரசியல்வாதிகள் மற்றும் தென் தமிழகத்தைச் சேர்ந்த சிலரை தவிர பாஜகவுடன் கூட்டணி வைத்ததை விரும்பவில்லை. அதே நேரத்தில் பாஜகவை சேர்ந்த தொண்டர்கள் மத்தியிலும் அதிமுக கூட்டணியில் இணைந்தது தற்போது வரை விவாதப் பொருளாக இருக்கிறது. இவை அனைத்தையும் தாண்டி விஜயுடன் கூட்டணி சேர்வதைத்தான் EdappadiPalaniswami விரும்புகிறார். ஆனால் மத்தியில் இருக்கும் பாஜகவை பகைத்துக் கொண்டால் பெரும் பின் விளைவுகளை சந்திக்க வேண்டியிருக்கும் எனவும், திமுகவிடமிருந்து காத்துக்கொள்ள பாஜகவின் தயவு தேவை எனவும் அவர் நினைக்கிறார். இந்த நேரத்தில் தான் பாஜக கூட்டணியில் இருந்தும் வெளியேற வேண்டும், அதே நேரத்தில் பாஜகவின் கோபம் EdappadiPalaniswami மீதும் இருக்கக்கூடாது என்ற கான்செப்ட் உருவாக்கப்பட்டிருக்கிறது எனவும், annamalai யை தொடர்ச்சியாக விமர்சனம் செய்வது முக்கிய விமர்சகர்கள் மூலம் annamalai யின் தனிப்பட்ட வாழ்க்கை, அவர் வாங்கும் நிலம் போன்றவை குறித்து விமர்சனம் செய்தார் நிச்சயம் annamalai ஆவேசம் அடைவார். அதோடு annamalai க்காக பாஜக தொண்டர்களும் விமர்சனம் செய்வார்கள். இது நாளடைவில் கூட்டணி மோதலாக உருவெடுத்து annamalai யை காரணம் காட்டி கூட்டணியிலிருந்து அதிமுக வெளியேற புதிய வாய்ப்பாக அமையும் எனவும், பாஜக தலைமையிடம் கூட்டணியிலிருந்து விலக annamalai தான் காரணம் என அவர் மீது பழியை போடுவது அல்லது அவரை பாஜகவிலிருந்து வெளியேற்றுவது என ஒரே கல்லில் 2 மாங்காய் என முடிவெடுக்கப்பட்டு அதற்கான பணி சவுக்கு சங்கரிடம் கொடுக்கப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. குறிப்பாக savukkushankar என்பவர் எங்கு பணம் வருகிறதோ அதற்கு ஏற்ற வகையில் பேசும் நபர் என்பதும் இப்போது சாமானிய மக்கள் பலருக்கும் தெரிந்த விஷயமாக மாறியிருக்கிறது. அதிமுக ஆட்சியில் திமுகவிற்கு ஜால்ரா வேலை செய்வது, திமுக ஆட்சியில் அதிமுகவிற்கு ஜால்ரா வேலை செய்வது என்பதைத்தான் தொழிலாக கொண்டிருக்கிறார். ஆனால் இரண்டு ஆட்சியிலுமே பாஜகவை கடுமையாக விமர்சனம் செய்து கல்லா கட்டி வருபவர். அவர் கருத்தை கூற அதற்கு தேசியவாதி என தன்னை அடையாளப்படுத்திக் கொண்ட Maridhas போன்றோர் ஒத்தூதியது இதுநாள் வரை மாரிதாஸை ஆதரித்து வந்த பலரை வேதனையடைய செய்திருக்கிறது. Maridhas annamalai மீது கொண்ட தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு காரணமாக இப்படியா இறங்க வேண்டும் என அவருக்கு மென்மையான அறிவுரை கூறிய பலரும் இந்த முறை இந்த ஆளுக்கு இதே வேலையா போச்சு, எப்ப பார்த்தாலும் annamalai யை விமர்சனம் செய்யலனா தூக்கமே வராது, ரஜினியை நம்பி ஒரு கட்டத்துல பாஜகவை விமர்சனம் செய்தவர் இப்போது அடிமையாக மாறிவிட்டார் என்று கடுமையாக பதிலடி கொடுத்து வருகின்றனர். இவை அனைத்தையும் தாண்டி அறிமுகமான என்ற முறையில் நண்பர் ஒருவர் கேமரா ஒன்றை கொடுத்த நிலையில் அதை வேறு ஒருவர் எடுத்துச் சென்று விட்டார் என கேமராவை திருடி வைத்துவிட்டு இப்போது வரை அதை திருப்பிக் கொடுக்காத கேமரா புகழ் Kalyanaraman போன்றோரெல்லாம் annamalai விவசாய நிலம் வாங்கிவிட்டார் என கதறுவது வேடிக்கையாக இருக்கிறது. மொத்தத்தில் தமிழகத்தில் பாஜக வளரக்கூடாது என வேலை செய்யும் கூட்டத்துடன் இணைந்து புதிய கூட்டம் ஒன்று உருவாகி இருப்பது தற்போது வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது. இவை அனைத்தையும் தாண்டி annamalai தனியார் சேனல் ஒன்றிற்கு கொடுத்த பேட்டியில் தனது வாழ்வு குறித்தும் ஊழலுக்கு எதிரான நிலைப்பாடு குறித்தும் அவர் விளக்கமாக பேசியது காட்டு தீயாக பரவி வருவதுடன் அவரை பற்றி பேசுவோரின் வாயை அடைத்திருக்கிறது.